வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு twenty fourth July post market போட்டு பார்த்துடலாம். Market ஓப்பன் ஆனது ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகிட்டு ஹைலி வாலட்டைல். அதாவது ஒரு இடத்துல வந்து இரநூறு பாயிண்ட் டவுன் இருந்துச்சு. பட் க்ளோசிங் வந்து சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. பேங்க் Nifty எல்லா இடத்துக்குமே இன்னைக்கு வந்து ட்ராவல் ஆகிட்டு இருந்துச்சு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் கேப்பில். ஸோ ஒரு highly volatile market after budget, ஓகேங்களா? இன்னும் நாளைக்கு, அதாவது தேர்ஸ்டே அன்னைக்கு மந்த்லி எக்ஸ்பிரி, இன்னமும் வந்து வலாட்டிலிட்டி அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? ரைட். இப்போ post market report Thursday Nifty bank Nifty யோடைய support and resistance, ஓவராலாக நம்ம Market எப்படி இருக்குது, ஈவெண்ட்ஸு, நியூஸ், இது எல்லாமே பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், ஜஸ்ட் யூஎஸ் Market ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். யூஎஸ் Market அதாவது எஸ்டர்டே வந்து மார்ஜினலாக தான் டவுன் ஆயிருக்குது. அங்கே வந்து ஒரு பெரிய சிக்னிஃபிகண்ட் மூவ்மெண்ட் கிடையாது. டெஸ்லா வந்து மோர் தென் எயிட் பர்சன்ட் வரையும் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது இப்போ ப்ரீ Market டில் அவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து வீக்காக கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு வந்து ஐபிஎம், குவால்காம், ஃபோர்டு இவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. மார்னிங் ஏசியன் Market டை பார்க்கும்போது Japanese Nikkei one percent down, Hang Seng index, Shanghai index எல்லாம் வந்து ஈச் ஒன் பர்சன்ட் டவுனில் இருந்துச்சு. You know Market டுக்கு அகைன்ஸ்ட்டு ஒரு ஒர்ஸ்ட்டு பட்ஜெட்டு எஸ்டர்டே நம்ம இந்தியாவில் சப்மிட் பண்ணாங்க. அதுக்கு உண்டான ரிஃப்ளெக்ட் இந்தியன் Market டில் இல்லை. ஆனால் குளோபல் Market டில் அதுக்கு உண்டான ரிஃப்ளெக்ட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இந்தியன் Market, அதாவது இந்தியன் பட்ஜெட்டுக்கு ஏசியன் Market எல்லாம் டவுன் ஆகிட்டு இருக்குது. ஆனால் நம்ம Market வந்து பார்த்தீங்கன்னா கருஞ்சிறுத்தை அப்படி கன் மாதிரி நிற்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு morning gift Nifty fifty to eighty points டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனால் ஆக்சுவலாக நம்ம Market ஓப்பன் ஆனது டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் தான் டவுனில் ஓப்பன் ஆகிட்டு ஒரு இடத்துல வந்து ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் க்ரீனுக்கு வந்துச்சு. அதாவது twenty four thousand five hundred around வந்துட்டு அங்கேருந்து ஒரு selling pressure twenty four thousand three hundred ஹையிலேருந்து இரநூறு பாயிண்ட் இறங்கிட்டு மறுபடியும் அங்கேருந்து நூற்றம்பது பாயிண்ட் ரெக்கவரி வருது. Bank Nifty fifty one thousand six hundred fifty open ஆகிட்டு fifty two thousand, fifty thousand eight hundred, again fifty one thousand five hundred. So ஈஸியாக five hundred seven hundred points movement bank Nifty எல்லா இடத்துக்குமே வந்து ட்ராவல் ஆகிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் பேங்க் Nifty. ஃபைனலாக பேங்க் Nifty ங்கிற கசினோ ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல வந்து செட்டில் ஆயிருக்குது, ஓகேங்களா? அதாவது fifty one thousand three hundred call and புட்டில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஜீரோ பண்ணிட்டாங்க. ஃபைனலாக Sensex two hundred eighty points டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, eighty thousand one hundred forty eight. Nifty வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் தான் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஒரு வீக் பட்ஜெட் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு அடுத்து அதுக்கு அடுத்த நாள் வந்து எப்போவுமே Market வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய மூவ்மெண்ட் இருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் தான் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதுக்கு உண்டான ரீசன் என்ன அப்படிங்கிறத நான் லேட்டர் நான் சொல்கிறேன். Broader indices mid cap and small cap மார்ஜினலாக வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது pharma, oil and gas, media, telecom, power எல்லாம் half percent to two percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. F M C G, bank half percent to one percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் போஸ்ட் Market ரிப்போர்ட்டு. முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா யூஎஸ்ஓடைய dollar index like two week hike வந்துருக்குது one hundred five around. Crude வந்து எயிட்டி ஒன் டாலர் பெர் பேரலுக்கு இருக்குது. Gold price two thousand four hundred ten dollar per அவுன்ஸுக்கு trade ஆகிட்டு இருக்குது. U S ten year bond yield four point two ஃபைவ்ல வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஆக்சிஸ் பேங்க் வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணிக்கிறாங்க. ஆக்சிஸ் பேங்க் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் பார்க்கும்போது அவங்க கொடுத்துருக்கிற ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பேட் வந்து எபோவ் எக்ஸ்பெக்டேஷன், அதாவது ஆறாயிரத்தி முப்பத்தஞ்சு கோடி வந்து அவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணிக்கிறாங்க. போல் வந்து five thousand seven hundred and five thousand seven hundred fifty crore around தான் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் அது வந்து எபோவ் எக்ஸ்பெக்டேஷன் மேலே தான் வந்திருக்குது. Thirteen thousand three hundred fifty three crore pre expectation, thirteen thousand four hundred fifty crore கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆக்சிஸ் பேங்க் ஒரு பெட்டரான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் தான் கொடுத்துருக்குறாங்க. யூஎஸ்ல ஆக்சிஸ் பேங்கோடைய ஏடிஆர் என்ன அப்படிங்கிறது நமக்கு நைட்டு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து எல்என்டி வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து மார்ஜின் வந்து இன்லைன் வித் எக்ஸ்பெக்டேஷன், அப்புறம் EBITDA inline with expectation, net profit தான் வந்து பிலோ எக்ஸ்பெக்டேஷன் கொடுத்துருக்குறாங்க. ரெவென்யூ வந்து எபோவ் எக்ஸ்பெக்டேஷன். ஸோ ஒரு மிக்ஸ்டு ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. You know L and T இந்த லாஸ்ட் டூ டு த்ரீ டேஸாக வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர். அதனால நாளைக்கு வந்து எப்படி இம்பேக்ட் இருக்கும் அப்படிங்கிறது நாளைக்கு லைவ் Market டை தான் நமக்கு கிளியராக தெரியும். இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு யூஎஸ்லேருந்து S and P global manufacturing P M I data, global composite P M I data இதெல்லாமே வந்து ஈவினிங் செவன் ஃபிஃப்டீன் பிஎம்க்கு வருது. தேர்ஸ்டே வந்து யூஎஸ்லேருந்து ஜிடிபி டேட்டா வருது. அது வந்து வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது U S future almost two hundred points வந்து டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூஎஸ் ஃபியூச்சரும் வந்து more than two hundred fifty points டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, இப்போ நம்ம Market ஆஸ் ஆஃப் now எப்படி இருக்குது அப்படின்னா, அதாவது எஸ்டர்டே வந்து என்னுடைய போஸ்ட் Market ரிப்போர்ட் வீடியோ போட்டதுக்கு அப்புறமா வந்து FIIs டேட்டா அப்டேட் ஆயிடுச்சு. என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் அப்டேட் பண்ணியிருந்தேன். FIIs வந்து seventy two seventy three percent வரையும் லாங்கில் இருக்கிறாங்க. Day before yesterday seventy seven percent இருந்தாங்க. ஸோ ஃபைவ் பர்சன்ட் வந்து அவங்க வந்து லாங் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க.
அதாவது நாளைக்கு வந்து நமக்கு வந்து மந்த்லி எக்ஸ்பிரி. ஸோ நாளைக்கு வரையுமே வந்து மார்க்கெட்டில் வந்து ஒரு பெரிய ஃபால் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ரீசன் என்னன்னா FIIs வந்து லாங்கில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து லாங்கு அது வந்து ஸ்கொயர்ட் அப் பண்ணணும், இல்லை அதை அப்படியே வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணுறாங்களா நெக்ஸ்ட்டு ஆகஸ்ட் சீரீஸுக்கு அப்படிங்கிறத வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணோம். ஆகஸ்ட் சீரீஸ் வந்து கேரி ஃபார்வேர்டில் வந்து அவங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சர் வந்து ரெடியூஸ் பண்ணிட்டாங்க, below sixty five percent or below sixty பர்சன்ட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா மார்க்கெட்டில் ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இல்லை இவங்க வந்து அந்த செவன்ட்டி டூ செவன்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் வந்து இன்னும் லாங் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு ஆகஸ்ட் சீரீஸ்லேயே வந்து ஒரு பெரிய ஃபால் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. Market அகைன் வந்து மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கும். பட் எது எப்படி இருந்தாலும் நாளைக்கு வந்து மந்த்லி செட்டில்மெண்ட்டு முடிஞ்சால் தான் நமக்கு வந்து சாரி கிளியர் பிக்சர் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ மந்த்லி செட்டில்மெண்ட்டுக்காக தான் நம்ம மார்க்கெட் வந்து மேலே இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய ப்ரிடிக்ஷன். ஆஃப்டர் that settlement எப்படி அவங்களுடைய பொசிஷன் அப்படி தகுந்த மாதிரி தான் வந்து மார்க்கெட்டில் ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா எஸ்டர்டே வந்து பட்ஜெட்டில் வந்து ஒரு ஒர்ஸ்ட்டு பட்ஜெட் தான் சொல்ல முடியும் ட்ரேடர்ஸுங்களுக்கு. அவங்க வந்து எஸ்டிடியை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க, இன்வெஸ்டர்ஸுக்கு வந்து long term capital gains, short term capital gains. So ஏதாவது ஒன்று ஏற்றுனாவே அது வந்து மார்க்கெட்டுக்கு வந்து பேட் நியூஸு. இவங்க வந்து சொல்லி வச்ச மாதிரி மூணையுமே வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த ஆக்சுவலாக வந்து இந்த மார்க்கெட்டுக்கு FIIs வந்து மட்டும் செல்லிங்கில் இருந்திருந்தாங்க அப்படின்னா நம்ம மார்க்கெட் அதாவது Nifty வந்து மோர் தென் ஃபைவ் பர்சன்ட் வரையும் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்கும் இந்த ரெண்டு நாளில். பட் இன்னமும் வந்து ஹைலியே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. அதாவது twenty four thousand four hundred fifty அரௌண்ட்லேயே வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எனிவே இப்போ தேர்ஸ்டே ரெசிஸ்டன்ஸ் பார்க்கும்போது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது first resistance, then twenty four thousand six hundred, support twenty four thousand three hundred. அதாவது மார்க்கெட் வந்து ஒரு வெர்டிகல் ஃபால் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஃபிஃப்டி டூ இல்லை ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வெர்டிகலாக ஃபால் வருது அப்படின்னா இமீடியட்டாக மார்க்கெட் வந்து பவுன்ஸ் ஆகுது. அதாவது என்ன ஃபால் ஆகுதோ அதுக்கு டபுள் the value வந்து மார்க்கெட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பையிங் பவர் அதிகமாக இருக்குது நம்ம மார்க்கெட்டில். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து கிளாசிக் எக்ஸாம்பிள் தான். Twenty four thousand three hundred low close ஆனது twenty four thousand four hundred ஃபிஃப்டியில் வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ மார்க்கெட்டில் வந்து ஹெவி பையிங் பவர் இருக்குது. எதுவாக இருந்தாலும் நமக்கு வந்து மந்த்லி செட்டில்மெண்ட்டுக்கு அடுத்து அவங்களுடைய பொசிஷன் கேரி ஃபார்வர்ட் பண்ணுறாங்களா இல்லை பொசிஷன் வந்து ரெடியூஸ் பண்ணுறாங்களா அதை பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து ஆகஸ்ட் சீரீஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியும். இல்லை நான் வந்து இந்த நியூஸ் எல்லாம் நாங்களும் வந்து காதுலேயே போட்டுக்க மாட்டோம், நாங்கள் பாட்டு பையிங்கில் தான் இருப்போம் அப்படின்ட்டு டொமஸ்டிக்கும் எஃப்ஐஸும் மறுபடியும் வந்து அக்ரெசிவாக பை பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா you know நம்ம மார்க்கெட்டு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஈஸியாக கிராஸ் பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் குளோபல் லெவலில் இந்தியன் மார்க்கெட்டோடைய பிஇ தான் வந்து, அதாவது ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்குது. அதாவது பிஇ வந்து டுவெண்ட்டி ஃபோர் இருக்குது இந்தியாவுடைய பிஇ. அதுக்கு அடுத்ததான் வந்து நியூசிலாந்து, அதெல்லாம் வந்து நம்ம பார்க்க தேவையில்ல. நியூசிலாந்து இண்டெக்ஸு, டென்மார்க்கு இதெல்லாமே நம்ம வந்து பார்க்க தேவையில்ல. ஸோ இந்தியாவுடைய பிஇ டுவெண்ட்டி ஃபோரில் இருக்குது.
America வுடைய பிஇ டுவெண்ட்டி ஒன்ல இருக்குது. இதுக்கு அடுத்து லாஸ்ட்டாக எந்த கம் எந்த கண்ட்ரியோடைய பிஇ இருக்குது அப்படின்னா துர்க்கி. இவங்க வந்து ஃபோர் வச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபோர் இல்லை, அதுக்கு அடுத்து வந்து பாகிஸ்தான், பாகிஸ்தானும் வந்து ஃபோர் வச்சிருக்கிறாங்க பிஇ. ஸோ குளோபல் லெவலில், வேர்ல்டு லெவலில் நம்ம இந்தியாவுடைய பிஇ தான் வந்து டாப்பில் இருக்குது டுவெண்ட்டி ஃபோர். ஓகேங்களா? ஸோ நமக்கு ஆகஸ்ட் சீரீஸில் என்னங்கிறது தெரிஞ்சிடும் ஃபர்ஸ்ட் ஒன் ஆர் டூ டேஸில். ஓகேங்களா? ஓகே, இப்போ தேர்ஸ்டே Nifty பேங்க் Nifty யுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty யோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பார்க்கும்போது புட்டு சைடு எங்கேயுமே சொல்லிக்கிற மாதிரி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. Twenty four thousand five hundred காலில் எயிட்டி ஃபோர் லேக்ஸுக்கு இருக்குது. ஓவராலாக வந்து பார்க்கும்போது காலில் சிக்ஸ்டீன் பாயிண்ட் த்ரீ க்ரோர் இருக்குது, புட்டில் டுவெல் பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் க்ரோருக்கு இருக்குது Nifty யோடைய open interest. So twenty four thousand five ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது as of now open interest. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய ஒன் ஹவர் கேண்டில். பேங்க் Nifty யோடைய ஒன் ஹவர் கேண்டில் வந்து பார்க்கும்போது இன்னைக்கு பாருங்க, அதாவது ஒரு heavy violent movement, fifty two thousand, fifty thousand seven hundred fifty, again fifty one thousand five hundred. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது fifty one thousand five hundred, அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா fifty one thousand eight hundred. Suppose அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா fifty two thousand. So fifty one thousand five hundred, fifty one thousand eight hundred, fifty two thousand. Support அப்படின்னு பார்க்கும்போது ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் தான் சப்போர்ட்டு. அதுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா fifty thousand seven hundred fifty. You know இந்த வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் நான் சொல்லியிருந்தேன் fifty two thousand, fifty one thousand seven hundred ஃபிஃப்டிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டு. அதுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா தௌசண்ட் பாயிண்ட்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து தௌசண்ட் பாயிண்ட்ஸ் வந்துருச்சு. Fifty thousand seven hundred fifty இன்றைக்கி வந்து லோ. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் சாரி இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஒன் ஹவர் கேண்டில். இந்த ஒன் ஹவர் கேண்டில் வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு டைமும் வந்து ஃபால் வரும்போது இமீடியட்டாக வந்து பவுன்ஸ் ஆகுது அப்படிங்கிறத வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. நாளைக்கு வந்து அதாவது தேர்ஸ்டே வந்து ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand five hundred தான். டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா twenty four thousand five hundred eighty two, twenty four thousand six hundred வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பேங்க் Nifty எப்படி வயலண்ட் மூவ்மெண்ட் இருந்துச்சா அது மாதிரி நாளைக்கு வந்து Nifty யோடைய வயலண்ட் மூவ்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இமீடியட் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand three hundred fifty, then twenty four thousand three hundred. Twenty four thousand three hundred கீழே இருந்துச்சு அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் எதிர்பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.